இந்தாங்கப்பா, இந்தாங்க, இப்படி திரும்புங்க. அதை அப்படியே அரிசி வச்சுட்டு இப்படி திரும்புங்க. அதாவது அந்த காலத்து குலோப் ஜாமுன் உண்மையாகவே அந்த குட்டி குட்டியாக இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா தேங்காய் பால் உரைச்சிருக்குல்லப்பா.
ஆ உடச்சிருக்குங்க.
ஃபஸ்ட் டைம் போட போகிறாங்க தான்.
சரி சரிங்க.
நல்லா இருக்கும்னு என்னோடய ஃப்ரெண்டு சொன்னாங்க.
ம். சரி சரி.
எல்லாம் நல்லா கழுவிடணும். ஜவ்வரிசியை மட்டும் கழுவக்கூடாது.
ம்.
மீதி எல்லாமே நல்லா கழுவி வெயிலில் மொறு மொறுன்னு காய வச்சு. ராணி இவ்வளோ நாள் வராமல் இருந்தது உடம்பு முடியலன்ட்டு ஒரு மாதம் லீவ் எடுத்துகிட்டு வந்திருக்கு. இப்போ தான் வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்கு இல்லையா சாரதா? பெண்டு கழட்டுருச்சு எங்களுக்கெல்லாம். இந்த பால் பணியாரம் நல்ல வயசானவங்கெல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சின்ன குழந்தைங்களும் இதை வந்து சாப்பிட்றது அப்படியே உறிஞ்சி சாப்பிடும் போது அந்த தேங்காய் பால்லாம் வாயுவில் போகும் பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இந்த ஆடி மாதத்துல தான் இந்த பால் பணியாரம்லாம் செய்வாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்வோன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். இன்றைக்கி நான் பால் பணியாரம் செய்யறதுக்கு நீங்கள் எந்த அளவில் பச்சரிசி எடுக்கிறீங்களோ அதே அளவில் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கணும். எடுத்துட்டு அது நல்லா ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதை எடுத்து நம்ம மிக்சியில் அரைச்சாலும் பரவாயில்ல, இல்லை கிரைண்டரில் அரைச்சாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். ஆனால் அதை கொஞ்சம் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை ரெண்டு பார்ட்டாக போட்டுக்கலாம் நம்ம. இதுக்கு வேறு எதுவுமே போட வேண்டாம், லேசாக உப்பு மட்டும் போட்டுக்கலாம் அரைக்கிறதுக்கு. இது வடை மாவு பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சி சூடாயிடக்கூடாது. சூடாயிடுச்சுன்னா மாவோட டேஸ்ட்டே வந்து வேறு மாதிரி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்துருச்சுன்ட்டு. இந்த அளவுக்கு பக்குவமாக இருந்தால் போதும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டோம்னா போதும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். பாருங்கள், இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்குங்க. எதுக்காக அதில் சேர்க்குறோம் அப்படின்னா, இந்த மாவுக்குள்ளேயும் இனிப்பு இருக்கும் இல்லையா, அப்போ இந்த பால் பணியாரத்தில் நம்ம இந்த தேங்காய் பாலில் போட்டு ஊற வைக்கும் போது நல்ல ஸ்வீட் நல்லாயிருக்கும். அதுக்காக மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதுவும் நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு மாவையுமே ஒன்றா போட்டுக்கலாம். போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துடலாம். ஏன்னா இதில் ஒரு இதில் தான் நம்ம வந்து உப்பும் போட்டிருக்கோம், சர்க்கரையும் போட்டிருக்கோம். அப்படிங்கிறதுனால நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பல்ஸில் போட்டு எடுத்துடலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிரும். வடை மாவு பக்குவத்துக்கு ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். பாருங்க, நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு பெரிய தேங்காவாக எடுத்து வச்சுருக்கேன். தா பால் புளியறதுன்றதுனால நம்ம வந்து இந்த மாதிரி கீரியே போட்டுக்கலாம். ஒரு எட்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது பால் புழிஞ்சிட்டு வந்துடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த நல்ல ஒரு வடி வச்சு வடிச்சிடலாம். சின்ன கன்று உள்ளதில் இல்லைன்னா இந்த தேங்காயோட பெரிய கண்ணில் வச்சு ஃபஸ்ட்டு வடிச்சிருங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது இந்த மாதிரி சின்னதாக டீ வடிகட்டுவோம் இல்லையா, அதில் போட்டு வடிச்சுக்கலாம். அப்படி வடிகட்டும் போது என்னாகும், மீதி இருக்க அந்த தேங்காயோட திப்பி எல்லாமே வந்துடும். பால் பணியாரத்துக்கு நம்ம சர்க்கரை, இது நாட்டு சர்க்கரை போட்டாலும் பரவாயில்ல, இல்லை வெள்ளை சர்க்கரை போட்டாலும் பரவாயில்ல. உங்களோட இனிப்புக்கு சுவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்குங்க. இதில் வந்து கடலெண்ணெய் அதெல்லாம் ஊற்றாதீங்க. ஊற்றி செஞ்சிங்கன்னா அந்த பால் பணியாரத்தில் வந்து அந்த வாசம் வந்து கடலெண்ணெயோட வாசம்லாம் இறங்கிடும். இதில் வந்து வாசனை இல்லாத எண்ணெய், அதாவது ரீஃபண்ட் ஆயில் அந்த மாதிரி ஊற்றிக்கிங்க. ஊற்றி நம்ம செய்யும் போது நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் கூட செய்யலாம், அதுவுமே நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். இப்படி போட்டோன்னு வைங்களேன், எல்லாம் ஒரே ஈவனாக வரும். பாருங்கள், எல்லாம் ஒரே ஈவனாக வெந்துருச்சு. இப்போ அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் நான் சொன்ன மாதிரி கையில் எடுத்து நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் ஊற்றிடுங்க. இது நிமிஷத்தில் வெந்துடும் உங்களுக்கு. அப்படியே பால் பணியாரம் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம ட்ரெடிஷ்னலாக பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். சின்ன பசங்களுக்கெல்லாம் இதை கொடுக்கும் போது நல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா ஊறி இருக்கும். இப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், நமக்கு தேவையானது எல்லாமே எடுத்து இதில் போட்டுடலாம். இது கொஞ்சம் நேரம் ஊறினதுக்கப்புறம் எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஜலிச்சிட்டிங்களா அரிசியெல்லாம்?
ஆ இந்த
இந்தாங்கப்பா, இந்தாங்க. இப்படி திரும்புங்க, அதை அப்படியே அரிசி வச்சுட்டு இப்படி திரும்புங்க. இட்லி அரிசியா?
ஆமாங்க மேடம்.
இந்தாங்க, தேங்காய் பால் போட்டு வரதுக்குள்ளே ஈ வருது. அதாவது அந்த காலத்து குலோப் ஜாமுன். ஆமாம், இந்தாங்க. அப்படி இப்படியே ஒவ்வொன்றும் அந்த தேங்காய் பாலோடு எடுத்து இந்த குட்டி குட்டியாக இருக்கிறது நல்லா உள்ளே உரைச்சிருக்குல்ல.
ஆமா, நல்லா இருக்குங்க.
ம் ம்
ம். நல்லா இருக்குங்க.
ராணி எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? உண்மையாகவே அந்த குட்டி குட்டியாக இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா தேங்காய் பால் உரைச்சிருக்குல்லப்பா.
ம். ஆ, உரச்சிருக்குங்க.
அப்புறம் பாருங்க, இன்னைக்கு வந்து மல்லி இலை, புதினா நம்ம வந்து காய வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இது எதுக்காகனா புதினா இன்ஸ்டன்ட் பொடி ரெடி பண்ண போகிறோம். இது வந்து இட்லி தோசைக்கு, அதுக்கப்புறம் சாதத்துக்கு போட்டுக்கலாம். அது மாதிரி இந்த முருங்கைக்கீரையும் ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து கொத்தமல்லி, கொத்தமல்லி இருக்கு இல்லைங்களா, பச்சை கொத்தமல்லி, கொத்தமல்லி தலையும் இந்த மாதிரி பிச்சு நல்லா காய வச்சுருக்கோம். இதுலேயும் வந்து ஒரு பொடி ரெடியாக போகுது, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த பொடி தான் ரெடியாக போகுது. ஃபஸ்ட் டைம் போட போகிறாங்க தான், நல்லாயிருக்கும்னு என்னோடய ஃப்ரெண்டு சொன்னாங்க.
சரி சரிங்க. ம்.
அதனால் வச்சுட்டு போடலான்ட்டு ஜவ்வரிசி போட்டு இட்லி அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாம் நல்லா கழுவிடணும்.
சரி சரி.
ஜவ்வரிசியை மட்டும் கழுவக்கூடாது.
ம்.
மீதி எல்லாமே நல்லா கழுவி வெயிலில் மொறு மொறுன்னு காய வச்சு அரிசியும் அரிசி வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடணும் ரவை பதத்துக்கு. அதுக்கப்புறமா ஜவ்வரிசி, உளுந்து இதெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும். அரைச்சிட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நல்லா புளிச்சிருதுப்பா, நல்லா பஞ்சு மாதிரி இருந்தது. காலையில் சுட்டு காமிச்சேன்ல, ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமாங்க. ஆமாங்க, நல்லா இருந்தது. சூப்பரா இருக்குது இட்லி.
இட்லி நல்லா இருந்துச்சுல்ல? அதுதான் உண்மையாகவே ஜல்லிக்கரண்டியில் போட்டு அந்த மாதிரி தேய்ச்சி விட்டு போட்டது வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கும் நல்லா வந்ததாங்கிறத ஃபீட்பேக் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you. Thank you சொல்லிடுங்கப்பா.
Thank you. Thank you.
ராணி இவ்வளோ நாள் வராமல் இருந்தது உடம்பு முடியலன்ட்டு ஒரு மாதம் லீவ் எடுத்துகிட்டு வந்திருக்கு. இப்போ தான் வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்கு இல்லையா சாரதா? பெண்டு கழட்டுருச்சு எங்களுக்கெல்லாம்.